வணக்கம், Valam Valamariya Aaval Thangaraj. நிதி சம்பந்தமான விஷயங்களில் நம்ம முதலீடு செய்வது, நிதியை பெருக்குவது ஒரு முக்கியமான விஷயங்க. அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா நிதி இழப்புகளிலிருந்து பாதுகாப்பது. இது குறித்து நிறைய இன்சூரன்ஸ் பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடு, விபத்து காப்பீடு, இது சம்பந்தமாக. இது இல்லாமல் நம்ம சொத்துக்களை பாதுகாப்பது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீடு இருக்குது. அந்த வீடு வந்து ஒரு புயல்னாலேயோ இல்லை ஒரு கலவரத்தினாலேயோ இல்லை ஒரு அஹ், வேறு ஏதாவது சே சேதங்கள் வெள்ளத்தினாலேயோ சேதம் ஏற்பட்டால் ஏற்படும் நிதி பாதுகாப்பு ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு ஹோம் ப்ரொடெக்ஷன் பாலிசி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறுவனங்களில், நிறைய எல்லா நிறுவனங்களும் இன்சூரன்ஸ் கம்பெனியில் இது வச்சிருக்காங்க. ஜெனரல் இன்சூரன்ஸ் கம்பெனியில் இது வச்சிருக்காங்க. ஸோ அது எடுத்துக்கொண்டீர்களானால் உங்களுக்கு ஒருவேளை உங்களுடைய வீடுகளோ அல்லது கட்டிடங்களோ அல்லது அலுவலகமோ பாதிக்கப்பட்டால் அந்த இழப்புகளை ஈடு செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் ஹோம் கண்டென்ட் இன்சூரன்ஸ் பாலிசின்னு இருக்குங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருட்கள், நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள் ஆகட்டும் அல்லது மின்சாதன பொருட்கள் ஆகட்டும், இந்த பொருட்கள் எல்லாம் ஒரு இந்த மாதிரி சேதங்கள் ஏற்படும் போது ஏற்படும் நஷ்டங்களை ஈடு செய்வதற்கு இந்த ஜெனரல் இன்சூரன்ஸ் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த மாதிரி தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை பாருங்கள். நன்றி. Valam Valamariya Aaval.